ஒன்று. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? A. Sonia Gandhi, B. Indira Gandhi, C. Pranab Mukherjee, D. Sarojini Naidu. பதில் பி. இந்திரா காந்தி. இரண்டு. வந்தே மாதரம் பாடலை எழுதியவர் யார்? A. Bharathiyar, B. Rabindranath Tagore, C. Bankim Chandra Chatterjee, D. Subramania Siva. பதில் சி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி. மூன்று. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A. Mahatma Gandhi, B. Jawaharlal Nehru, C. Doctor B R. Ambedkar, D. Rajendra Prasad. பதில் C. Doctor B R. Ambedkar. மூன்று. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A. Mahatma Gandhi, B. Jawaharlal Nehru, C. Doctor B R. Ambedkar, D. Rajendra Prasad. பதில் C. Doctor B R. Ambedkar. ஐந்து. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? ஏ. மயில், பி. கிளி, சி. குயில், டி. மரகதப்புறா. பதில் ஏ. மயில். ஆறு. யுஎன்ஓ என்பதன் முழு வடிவம் என்ன?
A. United Nations Organization, B. Universal Nation Office, C. Union of National Office, D. United National Order. A. United Nations Organization.
ஏழு. இந்தியாவில் முதல் ஐந்து ஆண்டு திட்டம் தொடங்கிய ஆண்டு? ஏ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு, பி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது, சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று, டி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு. பதில் சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று. எட்டு. பஞ்சதந்திரம் கதைகளை எழுதியவர் யார்? A. Valmiki, B. Vishnu Sharma, C. Kalidasar, D. Thulasidasar. பதில் B. Vishnu Sharma.
nine. Which gas is essential for respiration? A. Nitrogen, B. Hydrogen, C. Oxygen, D. Carbon dioxide. Answer. C. Oxygen.
பத்து. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவு கொண்ட மாவட்டம் எது? A. Salem, B. Madurai, C. Villupuram, D. Tirunelveli. பதில் சி. வில்லுப்புரம்.